குவிகம் திருக்குறள் வாரம் ஓர் அதிகாரம் மூவ அவர்கள் உரையுடன். இந்த வாரம் வழங்குபவர் ஹரிஹரன். அதிகாரம் தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு. தீயவை செய்தலாகிய செருக்கை தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையவனாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விட கொடியனவாக கருதி அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யா விடும். தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களை செய்யாமல் இருத்தலை அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. பிறனுக்கு கேட்டை தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணி. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களை செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவனாகி வருந்துவான். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களை தான் பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். ஏழு. எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடுக்கும். எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. தீய செயல்களை செய்தவர் கேட்டை அடைதல் ஒருவனுடைய நிழல் அவனை விடாமல் வந்து அடியில் தங்கியிருத்தல் போன்று. ஒன்பது. தன்னைத்தான் காதலனாயினும் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். பத்து. அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். நன்றி.